வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த புத்தக வாசிப்பு இதை பற்றி உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். புத்தகம் படிங்க அப்படின்னும் போது நமக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே பாட புத்தகத்தை பார்த்து பார்த்து புத்தகம்னா ஒரு அலர்ஜி மாதிரியே ஆயிடுச்சு இல்லையா? புத்தகத்தை திறக்கிறதுக்கு பதில் ஃபோனை திறக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் புத்தகம்ன்றது நமக்கு ஒரு நண்பன் மாதிரி, அது நம்மளை விட்டு பிரியாத ஒரு நண்பனாக இருக்கும். இதில் இந்த புத்தகத்தை பற்றி ஏன் அந்த வாசிப்பு முக்கியம் அப்படின்னு நிறைய மகான்களும் சொல்கிறாங்க. ஓஷோ கூட சொல்வார், தனி லைப்ரரியே நான் வச்சுருந்தேன்னு. நம்ம பத்ரிஜியும் சொல்லியிருக்கார், 1,00,000 புத்தகத்துக்கு மேலே நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு. நிறைய வாசிப்புக்கு நமக்கு தேவைப்படுது. ஏன் அப்படி தேவைப்படுது? நான் புத்தகம் வாசிக்க எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது போர் அடிக்குது அப்படின்னு நினச்சோம்னா எதனால் அந்த புத்தக வாசிப்பு நமக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நம்ம பிரபஞ்சத்தோடு இணையணும். அந்த போன இதில் பார்த்தோம் இல்லையா, 12 யூனிவர்சல் லாஸில் கூட எப்படி வந்து அந்த law of frequency, law of vibration, இது அந்த லா ஆஃப் ரிதம், இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா ஏதோ ஒரு அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த என்ன சொல்கிறது, சப்தத்தோட இது ஒரு அலைன்மெண்ட் நம்ம வேணும். நமக்குள்ளே முதல்ல நம்ம அலைன் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட சேர்ந்து அலைன் ஆகும்போது அவங்களோட உணர்வுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். முதல்ல நம்ம நம்ம புரிஞ்சிக்கணும், அடுத்து மற்ற சுற்றி இருக்கிறவங்கள புரிஞ்சிக்க முடியும், அடுத்து மொத்த பிரபஞ்சத்தையும் புரியணும்னா அதற்கான அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி நமக்கு தேவைப்படுது. சில சமயம் நம்ம யோசிப்போம், அந்த காலத்தில் பெரிய பெரிய ஞானிகள் யோகிகள்லாம் வாழ்ந்தாங்க, அந்த காலத்தில் நம்மளால் வாழ முடியல, இப்போ அந்த ஞானத்தை நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னா இந்த புத்தகம் மூலமாக பெறலாம். ஆன்மீக புத்தகம் மட்டும்தானா? எல்லா புத்தகமுமே ஏதோ ஒரு விஷயத்தை தாங்கிட்டு தான் வருது. ஆனால் அந்த புத்தகத்தை எழுதுறதோட மனநிலையை நம்ம அந்த புத்தகம் வாசிக்கும் போது அவரை பார்க்கவும் தேவையில்லை, அவர் உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் அந்த புத்தகத்தின் மூலமாக அவங்களோட தாட்ஸோட நம்மளால் அலைன் ஆக முடியும். ஏன்னா எல்லாமே ஃப்ரீக்குவன்சி தான். நம்ம சவுண்டும் அதான், நம்மளோட தாட் பவர்னு சொல்கிறோம். எண்ணங்களுக்கும் அது இருக்கும்போது வார்த்தைகளுக்கு இருக்காதா? அந்த வார்த்தைகள் மூலமாக அவங்களோட அந்த ஃப்ரீக்குவன்சியோட நம்ம அலைன் ஆகும்போது அதில் என்ன கருத்து சொல்கிறாங்கிறது நமக்கு ஈஸியாக புரியும். இதில் எல்லா புத்தகமுமே அப்படி தான். ஆனால் அந்த புத்தகம் எழுதுனவங்க ஆத்மார்த்தமாக எழுதியிருந்தாங்கன்னா, இப்போ சமையல் பண்ணும் கூட நம்ம சொல்லுவோம், அந்த ஆத்மார்த்தமான சமையல் இருந்தால் அது ரொம்ப சின்ன ஐட்டமாக இருந்தால் கூட நமக்கு அது ரொம்ப சுவையாக இருக்கும். எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணாலும் அவங்க மனநிலை சரியில்லைன்னா அது அதில் எதிரொலிக்குது. அப்போ அந்த எழுத்துக்கள்லையும் அது கண்டிப்பாக எதிரொலிக்கும். அந்த ஆத்மார்த்தமான உணர்வோடு உள்ள புத்தகங்களை படிக்கும்போது நம்மளால் எளிதாக அந்த வார்த்தைகளோடு நம்மளால் அலைன் பண்ண முடியுது. ஒரு சினிமாவும் அப்படி தானே, உண்மையான ஒரு ஆர்வத்தோட, உண்மையான ஒரு அந்த பேஷனோட எடுக்கிற சினிமா எப்படி ஒரு ஹார்ட்டை போய் டச் பண்ணுது இல்லையா? நமக்கு இந்த மாதிரி நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள் கூட அவங்களோட ஃப்ரீக்குவன்சி கூட ஈஸியாக அந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம போகலாம். ஆனால் அந்த காலத்தில் அதை மறைப்பொருள்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அதை மறைப்பொருள்னு சொல்கிறாங்க? நமக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி அலைன் ஆகிற அளவுக்கு சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த கருத்துக்களை வாங்க முடியும். ஒருவேளை நமக்கு அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன அலைன்மெண்ட்டில் இருக்குமோ அந்த கருத்துக்களை நம்ம எடுத்துக்க முடியும். அதனால தான் Patriji சார் அடிக்கடி சொல்வார், புத்தகம்ன்றது 360 டிகிரி, ஒவ்வொருத்தரோட பார்வை கோணத்துக்கேற்ப அந்த புத்தகம் தன்னோட அந்த கோணத்தை காட்டும். ஒவ்வொரு மனிதனுமே அப்படிதான், ஒவ்வொருத்தருக்கும் அந்த டிகிரி இருக்குது. நம்ம எந்த கோணத்தில் அவங்கள பார்க்குறோமோ அதைத்தான் நம்ம வந்து அதை நம்ம உள்வாங்க முடியும் இல்லையா? இந்த புத்தகத்தை கூட இன்னொரு வித்தியாசமாகவும் சொல்லலாம். அதாவது நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க ஒரு முறை, ஒரு 2 வருஷம் கழித்து அதே புத்தகத்தை படித்தாலும் உங்களுக்கு இன்னும் புதிய கருத்துக்கள் தோணலாம். அப்போ அந்த புத்தகம் பாருங்க, ஒரு இந்த வெட்டி அமைக்கப்பட்ட வைரம் போல எந்த பக்கம் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது ஒவ்வொரு கோணங்களை உங்களால் அதுக்குள்ளே அமைக்க முடியும். ஒரு புத்தகமே இப்படின்னா உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. இதில் நம்ம ஈர்க்கக்கூடிய புத்தகங்களை நம்ம படித்தோம்னா அதில் உள்ள இருக்கிற அனைத்து கருத்துக்களையும் அனைத்து கோணத்தையும் நம்ம அறிஞ்சு கொள்ளும்போது அந்த எழுதுனவங்களோட அந்த ஃப்ரீக்குவன்சியோட அலைன் ஆகும்போது அந்த பொருளை நம்மளால் எளிதாக உள்வாங்க முடியும். சில வெறும் அறிவு தகவலாக இல்லாமல் நமக்குள்ள அதை உணர்ந்து கொள்ளணும்னா அதோட நம்ம அலைன் ஆனால் மட்டும்தான் அதை புரிஞ்சு கொள்ள முடியும் மாஸ்டர்ஸ். இது நம்ம நல்ல புத்தக வாசிப்பு உள்ளவங்களுக்கு புரியும். ஆனால் புத்தகம் வாசிக்கவே இல்லைங்கிறவங்களுக்கு கூட இந்த பதிவின் மூலமாக தினமும் ஒரு 2-3 புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு 2 பேஜாவது நான் இன்னைக்கு படிப்பேன். ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை இல்லையா? அதை படிக்கும் பொழுது நம்மளால் இறந்து போனவங்கன்னு இல்லை, எந்த காலத்தில் வாழ்ந்த மகான்கள் கூடயும் எப்போ எங்கே நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறவங்கள கூட நம்ம வந்து அலைன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால புத்தக வாசிப்புன்றது மிக மிக முக்கியம். அது நம்ம PSSMல அடிக்கடி சொல்கிறது, தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். தியானத்துக்கு அப்புறம் ரெண்டாவதாக சொல்கிறதே சுவாத்தியாயம்தான், அதாவது புத்தக வாசிப்பு. அதனால அனைவரும் நம்ம இன்னிலிருந்தாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு புத்தகத்தை வாசித்து நம்மளோட அந்த ஒரு அலைன்மெண்ட்டையும் நம்மளோட புரிதலையும் உயர்த்தி கொள்ள முடியும். வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். புத்தகத்தை பற்றி பேசுனதுனால நான் வந்து அடுத்து ஒரு புத்தகத்திலிருந்து கூட கருத்துக்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.